இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீண்ட காலமாக எல்லை பிரச்சினை இருக்கிறது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே அடிக்கடி மோதல்கள் ஏற்படுகின்றன. பயங்கரவாதம் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நிலையில் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் மீது பயங்கரவாதிகள் ஏவிவிட்டு சுட்டுக் கொன்றனர். இந்த சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மத்திய அரசு அதிரடி முடிவில் இறங்கியிருக்கிறது. பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதாக இந்தியா குற்றஞ்சாட்டியது. அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சர்வதேச நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்தது. மத்திய அதிகாரிகளும் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியது. தொடர்ந்து கனவிலும் எதிர்பாராத பதிலடியை கொடுப்போம் என பிரதமர் NarendraModi தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றத்தை தணிக்கும் சிம்லா ஒப்பந்தத்தை கைவிடுவதாகவும் பாகிஸ்தான் அறிவிக்க தொடங்கியது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை நாட்டிலிருந்து வெளியேற உத்தரவு போட்டு வந்தது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் இந்திய விமானங்களுக்கான தனது வான்வெளியை மூடியது. இந்தியாவுடனான அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்தியது. சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தியது. இதனிடையே பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என குலை நடுங்கி போய்க்கிடக்கிறது அந்த பாகிஸ்தான். பாகிஸ்தான் எல்லையில் ராணுவ வீரர்களையும் அணு ஆயுதத்தையும் நிறுத்தி வைத்து வருகிறது. ஒரு பக்கம் பாகிஸ்தானிய மக்கள் அந்நாட்டுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க தொடங்கி இருக்கிறார்கள். மேலும் அந்த நாட்டில் 100க்கும் மேற்பட்டோர் உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் 500 ராணுவ வீரர்கள் தங்களின் ராஜினாமா கடிதங்களை ராணுவ தளபதி சையது அசீம் முனீருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் போர் பதற்றம் உருவாகலாம் என கூறப்படும் நிலையில் எல்லை பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு வரும் வேளையில் தினந்தோறும் மத்திய அரசு delhi யில் உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோருடன் பிரதமர் NarendraModi ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் delhi யிலிருந்து கசிந்த முக்கிய தகவலானது பாகிஸ்தானின் விமானங்கள் இந்திய வான்பரப்பில் நுழையவும் பாகிஸ்தானின் கப்பல்கள் இந்திய துறைமுகங்களில் நுழையவும் தடை விதிக்க delhi அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் delhi யில் பிரதமர் NarendraModi தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான மேலும் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.